மதுரை பழங்கானத்தம் மேலத்தெரு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட ஐம்பத்தி ஓராவது ஆண்டு பங்குனி உற்சவ விழா சீரும் சிறப்புமா நடைபெற்று வருதுங்க. இந்த ஒரு வாரமே எங்க ஊரே களைகட்டி தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுக்கு காப்பு கட்டி பூச்சொரிதல் விழா நடத்தி, அதுலேயும் அந்த பூச்சொரிதல் விழால அம்மனை குழந்தை மாதிரி அலங்கரிச்சு தெருவீதி உலா வந்து தொட்டி கட்டி ஆட்டுற அந்த அழகை பார்க்கறதுக்கே பல கோடி கண் வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் பால் குடம் எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி உருண்டு கொடுத்து மொட்டை அடிச்சு உருவ பொம்மையெல்லாம் வாங்கி வச்சு தங்களோட நேர்த்தி கடனை பூரா செலுத்திட்டு பொங்க வச்சு மாவிளக்கு வச்சு பூச்சட்டி எடுத்து, அதாவது தீச்சட்டி எடுத்து சக்தி கரகத்தோட முளைப்பாரி ஊர்வலம் வந்து அலகு குத்தி தேர் இழுத்து வந்து அப்படியே அம்மனோட அருளோட வந்து பூக்குழி இறங்குறதும், இங்க இருக்க பெண்கள்லாம் சேர்ந்து அப்படி திருவிளக்கு பூஜை வைக்கிறதும் மஞ்சள் தண்ணி ஊத்துறதும் அன்னதானம் அப்படின்னு இந்த ஊரே அந்த ஒரு வாரம் களைகட்டி தாங்க இருக்கும். கேட்கிற வரத்தை அப்படியே அள்ளி அள்ளி தர்ற எங்க அம்மா பழங்கானத்தம் மேலத்தெரு முத்துமாரி அம்மா அந்த அலங்கார நாயகியை பத்தி நாங்க சொல்லணும் அப்படின்னா வார்த்தையா இல்லாம பாட்டாவே நாங்க படிக்கலாங்க.
ஓம் சக்தி. முத்தாங்கி சேவையிலே முத்துமாரி அமர்ந்து மூவுலகம் காப்பவளா முத்துமாரி. தித்திக்கும் தமிழ் மதுரை பழங்கானத்தம் வாழும் திருக்கோயில் கொண்டருளும் முத்துமாரி. முத்தாங்கி சேவையிலே முத்துமாரி அமர்ந்து மூவுலகம் காப்பவளா முத்துமாரி. புஷ்பாங்கி சேவையிலே முத்துமாரி இந்த பூமி எல்லாம் காத்திடுவாய் முத்துமாரி. இஷ்ட தெய்வம் நீதானம்மா முத்துமாரி, எங்கள் இல்லங்களை வாழ வைப்பாய் முத்துமாரி. அறம் வளர்த்த நாயகியே முத்துமாரி, இந்த அகிலமெல்லாம் வாழ வைப்பாய் முத்துமாரி. குறவஞ்சி வேடமிட்டு முத்துமாரி நல்ல குறி சொல்ல வாரும் அம்மா முத்துமாரி. ஓம் சக்தி திரிசூலி முத்துமாரி, எங்கள் உற்ற துணை நீதானம்மா முத்துமாரி. வேம்புரதம் ஏறி வரும் முத்துமாரி, மனவேதனையை மாற்றிடுவாய் முத்துமாரி. தென்றலாக வருபவளே முத்துமாரி, சந்தனத்தின் அலங்கார முத்துமாரி, எங்கள் சந்ததியை வாழ வைப்பாய் முத்துமாரி. தித்திக்கும் தேனிசையில் முத்துமாரி, அழகு தெம்மாங்கு பாடி வந்தோம் முத்துமாரி. எக்குறையும் நேராமல் முத்துமாரி, எங்களை பக்குவமாய் காக்க வேணும் முத்துமாரி. அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, மேல தெருவில் வாழும் எங்கள் முத்துமாரி, மக்களை காக்க வேணும் எங்கள் முத்துமாரி. வருகிறாள் வருகிறாள் அன்னை சக்தி வருகிறாள், வருகிறாள் வருகிறாள் ஆதிசக்தி வருகிறாள். பாவமெல்லாம் தீர்ப்பதற்கு பராசக்தி வருகிறாள், பக்தர்களை காப்பதற்கு பத்ரகாளி வருகிறாள். இன்னலெல்லாம் தீர்ப்பதற்கு இச்சா சக்தி வருகிறாள், கீர்த்தியோடு புகழ் பாடிட கிரியா சக்தி வருகிறாள்.
ஞானமழை பொழிவதற்கு ஞான சக்தி வருகிறாள். நம்பும் நம்மை காப்பதற்கு தேவி ஓடி வருகிறாள். சமயபுரத்தில் வாழும் அம்மை சாந்தி வழங்க வருகிறாள். சஞ்சலங்களை தீர்ப்பதற்கு சாம்பவியும் வருகிறாள். சோட்டானிக்கரை பகவதியும் சோகம் தீர்க்க வருகிறாள். சொர்க்க போக வாழ்வை வழங்க தேவி ஓடி வருகிறாள். மாயை நீங்கி மனம் திறந்த மகாதேவி வருகிறாள். மாதுளம்பூ மேனி கொண்ட மகாகாளி வருகிறாள். மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள். முக்தி நலம் தந்திடவே சக்தி ஓடி வருகிறாள். காமங்களை நீக்கிடவே காமாட்சியும் வருகிறாள். கருணையுடன் அருள் வழங்க விசாலாட்சியும் வருகிறாள். மங்களங்கள் தருவதற்கு மீனாட்சியும் வருகிறாள். மருளை நீக்கி அருள் வழங்க மருவரசி வருகிறாள். பஞ்சம் ஓட பாவம் ஓட பஞ்சபாணி வருகிறாள். பாம்பணிந்த பரமனோடு பார்வதியும் வருகிறாள். மகிடன் தலையில் மீதில் ஏறி துர்க்கையாக வருகிறாள். மலைமகளாய் கலைமகளாய் அலைமகளாய் வருகிறாள். தென்மதுர கோபுரமாம் தேரோடும் வீதிகளா தேரோடும் வீதியெல்லாம் முத்து மீனா நடந்தாளாம். மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. கண்ணழகு மீனை போல கழுத்திலையும் தங்க மாலை தங்க மாலை பளபளக்க எங்க மீனா நடந்தாளாம். மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. சேலையிலும் கெண்ட சேலை சொக்கணவன் தந்த சேலை கெண்ட சேலை மினு மினுக்க மீனாட்சி நடந்தாளாம். மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. பக்கத்தில அழகர் மலை அண்ணனவன் வாழுமலை அண்ணனைத்தான் பார்த்து விட்டு அழகு மீனா வந்தாளாம். மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. வந்த வழி நல்ல வழி ஓடுதம்மா வைகை நதி வைகையிலே கால் நனைச்சு நடந்தாளாம் முத்து மீனா. மீனாட்சி நேரில் வந்தாளே நம்ம குறையெல்லாம் தீர்த்து வச்சாளே. ஆவணி மாட வீதி மாசி வெளி வீதி சுத்தி பசியா பசிக்குதுன்னு பார்வதியால் சொன்னாளாம். மீனாட்சி நேரில் வந்தாளே, அட பசியா பசிக்குதுன்னாளே. பாலோடு தேன் எடுத்து பல வகையும் தான் எடுத்து அம்மாவின் பசி தீர்க்க கோடி ஜனம் வந்தனவாம். கோடி ஜனம் கூடி வந்தாரே, நம்ம தாயாரின் பசியை தீர்த்தாரே. கோடி ஜனம் கூடி வந்தாரே, நம்ம தாயாரின் பசியை தீர்த்தாரே. வந்த இடம் நல்ல இடம் வாவரசி வாழும் இடம். வந்த இடம் நல்ல இடம் வாவரசி வாழும் இடம். வாவரசி மனசு வச்சு வாழுதையா நம்ம சனம். மீனாட்சி நேரில் வந்தாளே, நம்ம ஜனத்தை எல்லாம் வாழ வச்சாளே. மீனாட்சி நேரில் வந்தாளே, நம்ம ஜனத்தை எல்லாம் வாழ வச்சாளே. ஓம் சக்தி.
எப்பா, இந்த தேர் மட்டும் கொஞ்சம் ஓரமா வச்சுக்கோங்க. வேல் வருது, கொஞ்சம் ஓரமா வச்சு கலந்துக்கோங்க. கொஞ்சம் ஓரமா வச்சுக்கோங்க. அந்த தே- இது வேல் குத்தி வர்றாங்க, கொஞ்சம் ஓரமா வச்சுக்கோங்க. ஆமா, அப்படியே பின்னாடி லேசா பின்னாடி தள்ளிக்கோங்க. பின்னாடி பின்னாடி தள்ளிங்கன்னா போதும். பின்னாடி பின்னாடி கொண்டு போயிடணும். ஆ, வாங்க சாமி. பாப்பா பாப்பா, கூட உக்காந்து வாங்க. பாட வா சாமி. ஏ சேலை ஏத்திக்கப்பா முன்னாடி. ஆ, வாங்க அப்படி சாமி வெளியே வாங்கப்பா. ஆ, கூட போப்பா, கூட போப்பா. ஃபயர் சர்வீஸ் வந்துருப்பா. இந்த ஃபயர் சர்வீஸ் ரெண்டு சைடு போங்க. இங்க மேலே ஏறிக்கிட்டு. ஏன் ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் மேல வந்துருங்க. ஆ, ரெண்டு சைடு போங்க. ஆ, அப்படி போங்க. வாங்க, ஆ, வாங்க. ஆஹா. ஆ, வாங்க. ஆஹா. கை தட்டு, கை தட்டியா சாமிக்கு. ஆ, அம்மா இறக்கி விடுங்கப்பா அந்த அம்மாவை.
மாப்பிள்ள பழனி தயவு செய்து இங்க வாங்க கோயிலுக்கு மாப்பிள்ள.
ஆ, இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க, சும்மா இறக்கி விடுங்க. அந்த அம்மா ஒரு நாலு ஆட்டம் வருவாங்க, விட்டுருங்க. ஆ, வர சொல்லுங்க. ஆ, கை தட்டியா, கை தட்டியா, அப்படி கை தட்டியா. ஆ, சூப்பர். ஆ ஆ, வாங்க வாங்க, அடுத்து வாங்க. சாமி ஆடி வாங்க. வேலூர் வந்து விட்டு கேட்டுக்கோங்கப்பா. அப்பா, விட்ட கேட்டுக்கோங்க. பூக்குழியா வேல் ஏத்துறான்னு கேட்டுட்டு அனுப்பி விடுங்கப்பா. ஆ, கேட்டுப்பா. ஏ, முன்னாடி இருக்கிற பொண்ணு.
சீனை உட்கார்ந்து சீனை மறக்காதீங்க, உட்காருங்க. ஆ சொல்லி கூட போங்கப்பா. ஆறு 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 கேட்டாரு. ஆ கைத்தடியா ஆறு ஆ கைத்தடி சூப்பர். எப்படிப்பா குடிப்பா. சாமி வந்தாங்கன்னா கொஞ்சம் கை தட்டுங்க. பூக்குழி இறங்க பக்தர்கள் காலதாவோடு தான் வந்து தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தபடி கேட்டுக்கொள்கிறோம். அப்பா சன்னதியை கொஞ்சம் வழி விடுங்கப்பா.
வாங்கம்மா, வாங்க.
ஏ ஆ ஏ சாமி வாங்க சாமி.
உள்ள போங்க,
ஆ வா சாமி, அப்படியே வா.
போ, உள்ள போ.
ஆ வே வழி விடுங்கப்பா. ஆ வழி விடியா வழி விடியா.
அம்மா கொஞ்சம் போங்க,
வெள்ளம் வர்றது இல்லையா? வாப்பா.
உள்ள போங்க. அப்பா உங்கதாப்பா, உள்ள போங்கப்பா.
ஆ வாயா வாயா. ஆறு ஆறு கைத்தடியா அப்படி வரியா? சூப்பரா கைத்தடியா. சண்டை சண்டை வழி விடுப்பா.
ஏய் வாங்க, உள்ள வாங்க, இடம் இருக்கு, உள்ள வாங்க.
ஆ போப்பா. ஆ சாமி அடையே கொஞ்சம் வேகமா வாங்க.
அடே அப்படியே வெளியில நிக்கிறவங்க உள்ள வாங்கண்ணே, இடம் இருக்குல்ல, உள்ள வாங்க. ஏன் அங்கிட்டு நிக்கிறீங்க? வாங்க, உள்ள வாங்க, எல்லாருக்கும் இடம் இருக்கு, அப்படியே உள்ள வாங்க.
அந்த சைடு கொஞ்சம் குடியிருக்க சொல்லுங்கப்பா. அவ்வளவுதான். ஆ ஏய் என்ன ஒரு ஆட்டம் இறக்கி விட்டு வீட்டுக்கு அனுப்பிடுங்கப்பா. ஆ கூட வாங்கப்பா. ஏய் கூட வாங்க. கைத்தடியா அப்படி தடியா கையா சூப்பர்யா சூப்பரா போட்டு போப்பா. இந்த சாமி வரிசையா வராங்க, இந்த குழந்தையோட எல்லாம் வர்றாங்க. கைத்தடியா சாமிக்கு. ஆ வாங்க வாங்க சாமியே கொஞ்சம் வாங்க. ஒருவர் இதே போல வாங்க. வந்து அம்மனின் அருள் பெறும்படி உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஏ அந்த வேலை அப்படியே உருட்டு கொண்டு போங்கப்பா சாமிக்கு. பூக்குழி இறங்கும் பக்தர்கள் நிகழ்ச்சி இரவு பத்து மணி வரைக்கும் தான் காவல்துறை அனுமதி கொடுத்திருக்காங்க. தயவுசெய்து வந்து தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தப்பட உங்களை விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த அம்மாவுக்கு படிப்பா, அந்த அம்மாவுக்கு படிச்சுப்பா. ஏ அந்த அம்மாவுக்கு படிக்கப்பா. கை கொடுப்பா, கை தட்டியா. அப்படி தட்டி. ஆஹோ. ஆ வாப்பா, அந்த அம்மா அப்படிங்கிற கூட்டு வந்துருங்க. ஆஹோ. ஆ வாங்க வாங்க, அருளோட விடுங்கப்பா. ஏன் நிப்பாட்டாதீங்கப்பா. வாங்க, கூட போங்க, கூட போங்க. ஆஹோ. கூட போங்க, கூட போங்க. ஆஹோ ஆஹா. கூட போங்க. ஆ வாங்க வாங்க. ஆஹோ ஆஹோ. அப்படியே இருங்கப்பா, ஜோக்கா இருங்கப்பா. இறங்குங்க. ஆ, கை தட்டியா, கை தட்டியா. ஆ சரி ஏத்திக்கா. ஆ வாமா, ஆ வா. ஆ ஓரம் போங்கம்மா, நீங்க ஓரம் போங்கம்மா. ஏய் ஓரமா கொண்டு போங்கம்மா. ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க. சட்டி எப்படி கொண்டு வாங்கம்மா. எப்பா சட்டி சட்டி. ஆ வாங்க வாங்க சாமி வாங்க, மெதுவா வாங்க. மெதுவா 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 விழுங்க, மெதுவா விழுங்க. சாமி கொஞ்சம் நில்லுங்க சாமி, இந்த சாமி போய்க்கிட்டு கொஞ்சம் நில்லுங்க. வாங்க வாங்க. ஆஹோ ஆஹோ. கை தட்டியா, கை தட்டியா. ஏய் ஜோரா கை தட்டியா. ஆஹோ ஆஹோ ஆஹோ. அப்படி இறங்கி, அப்படி இறங்குப்பா சாமி, கை தட்டியா. சூப்பர். ஆ கூட போப்பா. வாங்க வாங்க. ஆ வாங்க, அடுத்த சாமி கொண்டு வாங்கப்பா. ஏய் வர சொல்லுப்பா. ஆஹோ ஆஹோ. இறங்கு இறங்கு, மச்சான் ஏய் பண்ணல. ஏ வழி விடுப்பா, வழி விடுப்பா, விடுற வழி விடு, வழி விடு. இறங்கு, அப்படி இறங்கு சாமி. சன்னதியை மறைக்காத. வா வா சாமி, வா சாமி. இறங்கி வா, ஆடி வா, ஆடி வா சாமி. இறங்கு, அப்படி இறங்கு. ஆஹோ. கை தட்டியா, ஏய் கை தட்டியா. அப்படியே இறங்கு சாமி, சாமி இறங்கு. ஆ வாயா வாயா வாயா. வா சாமி, அடுத்த சாமி கொடுப்பா. ஏய் வழி விடு. ஆ ஆ வாயா வாயா. இறங்கி வாப்பா. கை தட்டியா, கை தட்டியா. வா, அடுத்த சாமி வாப்பா. வாயா வாயா, அடுத்த சாமி இறங்குப்பா. ஏய் கேட்டு வாயா, கேட்டு இறக்குங்க. ஆ கூட போங்க, கூட ஆள் போங்க. வாயா, ஆ கூட போயா, அப்படி வாயா. வாங்க வாங்க சாமி வாங்க. ஆஹோ.
ஆஹோ ஆஹோ கை தட்டியா சூப்பரா. அப்படி தட்டியா கையா. ஆ இறங்குப்பா, கை தட்டுப்பா. ஆ, வாங்க வாங்க சாமி வாங்க. ஆ வாப்பா, பின்னாடி ஒரு சாமி நிக்கிறாரு, கேளுங்க நானு. அப்பா பொம்பளை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்கப்பா. ஏய் அவருக்கு சாமி அன்னைக்கு வழி கொடுங்கப்பா. ஆ வாப்பா, கை தட்டுப்பா. ஆ இறங்குப்பா இறங்குப்பா. ஆஹோ வேஸ்ட் பண்ணி விடுங்க சாமி. கரெக்டா இருக்காரா? ஆ வா சாமி, வாங்க சாமி வாங்க. இருபது சாமி இறக்காதியா? கை தட்டியா? கருப்பண்ண கை தட்டியா? சூப்பர். ஆ இருபது சாமி இறங்கி இருக்கீங்க. இன்னொரு பதினஞ்சு சாமி இறங்கணும். ஆ போ, போப்பா. ஆ, கை தட்டியா? போ, போப்பா, போ, போப்பா. ஆ, போப்பா, அப்படி பிடிப்பா. வாங்க, வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்கப்பா. வா சாமி. ஆஹோ. ஆ, வா சாமி, அப்படியே வா. ஆஹோ, கை தட்டியா, கை தட்டியா? ஆ, வாயா. ஆ, பிடிப்பா, பிடிப்பா. வா சாமி, வா சாமி. வா, நிக்காம வா. ஆ, வா, வா, வா. ஆ, வா, கை பிடி, பிடி. ஆ, பிடி. ஆ, வா சாமி. ஆ, ஆ, போப்பா, போப்பா. இறங்குப்பா, இறங்குப்பா. ஆ, இறங்கு வாப்பா. ஏய், கூட ஆள் வாங்கப்பா. கேளுங்க, கேளுங்க. சேலை ஏத்தி கட்டுங்க, கேளுங்கப்பா. எல்லாம் ஓரமா கூப்பிட்டாங்க. சாமி, பூ வளர்க்குற சாமி. ஏ வேலு வருதுப்பா. ஐயா ஐயா, ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஃபயர் சர்வீஸ் கொஞ்சம் வாங்க, முன்னாடி வாங்க. வாங்க, வா வா, அப்படி இறங்குமா. ஆ கூப்பிடுமா, சூப்பர்மா. ஆ வாமா வாமா, வாயா வாயா கண்ணு, வாயா. வாப்பா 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 வா. அதே மாதிரி இறங்கி வாயா. ஆடி வாயா, அப்படி ஆடி வாயா, ஆடி வாயா, சூப்பர்யா. அப்படியே ஆடி வாயா. வா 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 வா. ஆ வாப்பா வாப்பா. இறங்க, அதே மாதிரி இறங்க. ஏய் சந்தானி மறைக்காத. ஆஹோ ஆ வர சொல்பா, வர சொல்ல விடுப்பாப்பா. ஆ வாப்பா வாப்பா, அப்படியே குடிஞ்சு வாப்பா. ஆ போப்பா. ஆ கை தட்டியா, கை தட்டியா. சூப்பர். ஆ வாப்பா. ஆ வாங்க, அந்த சாமி ஆடுறவங்க அப்படி இங்க கொண்டு வந்துருங்க. அப்பா அந்த பூ வளர்க்குற போங்கப்பா, வேலூர் இருக்கு. ஓரமா ஓரமா கூட்டு போங்கம்மா. கிட்ட அந்த சைடு கூட்டு போங்கம்மா.
அப்பா அந்த ஊதி கொண்டாப்பா, அந்த அம்மா கொஞ்சம் போட்டு விடுப்பா. ஏ ஊதி இங்கிட்ட இங்கிட்ட முன்னாடி வாப்பா, முன்னாடி முன்னாடி வந்துருப்பா. இன்னும் இந்த சைடு தேர்கிட்ட வந்துருப்பா. வாப்பா, அப்புறம் கொடுப்பா எல்லாத்துக்கும். ஆகா கூட போப்பா. ஆ கை தட்டியா, ஜோரா கை தட்டியா, கூட போங்க. ஆ வாசாமி, ஏ வாசாமி, ஏ அடுத்த சாமி வழி விடுப்பா. வாப்பா வாப்பா சாமி, வழி விடுங்க. வாங்க சாமி, ரெண்டு பேரும் அப்படியே வாங்க. வாசாமி அப்படியே அங்கோட வாசாமி வாயா, சண்டைக்கு வழி விடியா. வா வாசாமி வாசாமி வா, அப்படியே வாசாமி வாப்பா வாப்பா. ஆஹோ ஆஹோ ஆ ஆ வாசாமி. ஆ அப்படியே இறங்கி விடுப்பா. ஆஹோ ஆஹோ ஆஹோ. ஆ கை தட்டியா, அப்படி இறங்கி சாமி. ஆ வாசாமி. ஆஹோ ஆஹோ வாயா வாயா, அப்படியே வாயா. வாப்பா வாப்பா, கூட வாப்பா. அப்படியே பத்தாங்க, ஒதுங்கப்பா ஒதுங்கப்பா, ஒதுங்க ஒதுங்க. கை தட்டியா கை தட்டியா. ஆ மெதுவா மெதுவா. ஆ ட்ரம் செட் ஓரம் போய்க்கப்பா. அம்மா அப்படியே ஓரமா கொண்டு வந்துருங்கம்மா. அம்மா அப்படியே ஓரமா கொண்டு வந்துருங்க. அந்த ராக்கு மாதிரி ஓரமா அப்படியே கொண்டு வந்துருங்க. வேணாம் வேணாம், அப்படியே ஓரமா கொண்டு வாங்க சாமி. ஆ வாயா, குடிங்க வாயா. என்ன ஏ குடி குடிங்கம்மா. ஆஹோ ஆஹோ கை தட்டியா, அப்படி கை தட்டியா, கை தட்டியா, கை தட்டியா. ஆஹோ ஆஹோ போடியா போடியா, பதட்டம்னா போயா, மெதுவா போயா. ஏ என்ன கொஞ்சம் குடிப்பா. வாயா, கை தட்டியா கை தட்டியா. அப்படி வாயா சாமி வாயா, சூப்பர். கை தட்டியா கை தட்டியா. வாங்க ஓரமா வாங்க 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 சாமி, அப்படியே வாங்க. அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் இருந்துக்கோங்க, ஒரு நிமிஷம். அந்த வேலு உரிக்கிறாங்க, கொஞ்சம் இருங்க சாமி. அப்படியே மெதுவா கூட்டாங்க, மெதுவா கூட்டாங்க. வேலு உருவுனா கொஞ்சம் மெதுவா. வா சாமி, கை தட்டியா, அப்படி கை தட்டியா. ஆறு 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 அப்படி இறங்கு வா சாமி. ஆ வாப்பா, அப்படியே வாப்பா. நடசாமி, அப்படி கை தட்டியா கை தட்டியா, அப்படி கை தட்டியா. வா சாமி வா. சாமியை கொஞ்சம் வேகமா வாங்க. இன்னொரு மூணு பேர் வரணும். கொஞ்சம் காலையில் விட்டா கொஞ்சம் வேகமா வாங்க.
ஆ ஓ. சாமி கும்பிடுப்பா அப்படியே. அப்பா பாட்டு போடுப்பா, பாட்டு போடுப்பா. ஆ வாயா, அப்படி வாயா. ஆ, கை தட்டியா.
சிறப்பாக இறங்கி கொடுத்த பக்த கோடிகள் அனைவருக்கும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா அவ்வளவுதான், கி- கிளம்புங்க. இறங்கி முடிச்சிட்டாங்க, தயவுசெய்து அப்படியே கிளம்புங்க. ரயில்வே கேட்டுக்கு அங்கிட்டு போறவங்க பார்த்து சூதானமா சேர்ந்து போங்க.
தன்னானே மாரியம்மா தலைமேலே என்னம்மா தலைமேலே தாளம்பூ மடி மேலே மல்லிகைப்பூ போதுமா பத்தாதா பொன்னாளான கொண்டைக்கு பத்தாட்டி என்ன செய்வன் பருத்த முடி மாரியம்மா தன்னானே மாரியம்மா. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி. திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே தேவியின் வடிவே திருவிளக்கே தேவியே உனக்கு நமஸ்காரம் தேவியே உனக்கு நமஸ்காரம் தேவியே உனக்கு நமஸ்காரம் தேவியே உனக்கு நமஸ்காரம்.
அம்பிகையே ஈஸ்வரியே எம்மை ஆள வந்த கோவில் கொண்ட குங்குமக்காரி ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமாரி வேலையிலே மனசு வச்சோம் முத்துமாரி வெற்றி கொடி நாட்டுகிறோம் முத்துமாரி ஆலமரம் போலிருக்கும் எங்கள் கூட்டம் எம்மை ஆதரிச்சு வாழ்த்துமடி முத்துமாரி ஏழைகளை ஏச்சதில்ல முத்துமாரி நாங்க ஏமாத்தி பொழைச்சதில்ல முத்துமாரி வாழ விட்டு வாழுகிறோம் முத்துமாரி இனி வருங்காலம் எங்களுக்கே முத்துமாரி சிவகாமி உமையவளே முத்துமாரி செல்வனுக்கு காலமுண்டு முத்துமாரி மகராஜன் வாழ்கவென்று வாழ்த்து கூறி இந்த மக்கள் எல்லாம் போற்ற வேண்டும் கோட்டையேறி அம்பிகையே ஈஸ்வரியே எமை ஆள வந்து கோயில் கொண்ட குங்குமக்காரி.